ஓம் நமோ நாராயணாய நமக. பிராஜிஷ்ணுர்போஜனம் போக்தா ஜகிஷ்ணுர்ஜகதாதிஜக அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசுகு. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் நமோ நமோ நாராயணனுக்காகவும் அதனுடைய அவதாரமாக விளங்குவர் நம் கிருஷ்ணன் குட்டிக்காகவும் இதை கேட்கிறேன். அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் 150வது திருநாமம். இப்போ தான் நம்ம 16வது ஸ்டான்ஸாகவே வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஜேதா அப்படின்னு இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் வெற்றி பெறுபவர். சொல்லும் முறை ஜேத்ரே நமக, ஜேத்ரே நமக என்று நாம் சொல்ல வேண்டும். இப்போ இந்த 150வது திருநாமத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளும் அவருடைய கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய சபைக்கு நாரதர் சென்றபோது நாரதரை சீண்டி பார்க்கும் நோக்கில் முக்கண்ணனான ருத்ரனுக்கு நிகரான தெய்வமில்லை. ஏன்னா அவர் வந்து நாரதரை சீண்டி பார்க்கணுன்ட்டு யார்? நம் முக்கண் யார் தெரியும் நமக்கு? சிவபெருமான். தெய்வமில்லை என்றாராம் இந்திரன். யார் இவன்? நாரதரை வந்து இந்திரன் வந்து சபைக்கு வரும்போது சீண்டி பார்க்குறாராம். அதை கேட்ட நாரதர், திருமாலுக்கு மூன்றாவது கண் இல்லாவிட்டாலும் அவர் அனைத்தையும் அறிந்தவர். ஏன்னா இவர் வந்து நாரதருக்கு ரொம்ப பிடித்தது வந்து நாராயணா. அதனால் இந்த முக்கண்ணன் பற்றி இவர் சொல்கிறாரு. அவருக்கு யாரும் நிகரில்லை என்றாராம் ருத்ரன். ருத்ரனே வலிமையானவர் என்றாராம். உன்னை இவர் சொல்கிறாராம், அது ருத்ரனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்கிறாராம் என்றானாம் இந்திரன். திருமாலே அனைத்திலும் வல்லவர் என்றாராம் நாரதர். இப்படியே வாக்குவாதம் முற்றிப்போக, இந்திரா, நீ ருத்ரனிடம் சென்று திருமாலோடு போர் புரிய அவர் தயாராக இருக்கிறாரா என்று கேள் என்று கூறினாராம். ஆகா, இது என் நல்ல வாய்ப்பு என்று சொன்ன இந்திரன் சடக்குன்னு தேவலோகத்திலிருந்து புறப்பட்டு கைலாய லோகத்திற்கு சென்றார். இந்திரனை வரவேற்ற ருத்ரன், என்ன விஷயமாக வந்திருக்கிறாயா என்று கேட்டாராம். நடந்தவற்றையெல்லாம் சொன்னாராம் இந்திரன். நீங்கள் திருமாலோடு போர் புரிய தயாரா என்று கேட்டாராம் இந்திரன். நான் எப்போதும் ராமநாமத்தையே ஜபம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் எப்படி திருமாலை எதிர்த்து போர் புரிய முடியும் என்றாராம். அது முறையல்ல என்றாராம் ருத்ரன். ஆனால் இந்திரன் விடவில்லை. உங்களை நம்பி நான் நாரதிடம் வாக்களித்து விட்டேன் ஐயா, தயவு செய்து எனக்காக நீங்கள் போர் புரிய வாருங்கள் என்று மன்றாடினாராம். திருமாலுடன் போர் புரிய எண்ணம் இல்லாவிட்டாலும் இந்திரன் வற்புறுத்தியதால் விஸ்வகர்மாவிடம் சொல்லி எனக்காக ஒரு புதிய வில்லை தயாரிக்கச் சொன்னாராம். அந்த வில்லை கொண்டு நான் போர் புரிய போகிறேன் என்று ருத்ரன் என்று ருத்ரன் சொன்னாராம். விஸ்வகர்மாவும் தனது மந்திர பலத்தால் பெரும் வில் ஒன்றை தயாரித்து அதை ஒரு வண்டியில் வைத்து 300 பேர் தள்ளி கொண்டு வந்தார்களாம். அந்த பெரிய வில்லை அனாவாசியமாக எடுத்து நான் ஏற்றினாராம் ருத்ரன். இந்த வில் மிக சிறப்பாக உள்ளது என விஸ்வகர்மாவை பாராட்டினாராம் நம் ருத்ரன். எங்கள் ருத்ரன் போருக்கு தயாராகிவிட்டார், உங்கள் திருமால் தயாரா என்று நாரதரிடம் கேட்டாராம் இந்திரன். நாரதர் திருமாலை தேவலோகத்துக்கு அழைத்து வந்தார். உடனே அவரிடம், உங்களுக்கும் ருத்ரனுக்கும் வில் யுத்தம் வைத்து பார்த்து உலகில் யார் பெரியவர் என்று அறிய விரும்புகிறேன் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே என்றாராம் இந்திரன். அனாவாசியமாக இந்த போரை தவிர்க்க எண்ணிய திருமால் ருத்ரன் இப்போருக்கு சம்மதம் தெரிவித்தாரா என்று கேட்டாராம் திருமால். உடனே அவர் சொன்னாராம், அவர் வில்லுடன் தயாராக இருக்கிறார் என இந்திரன் சொல்லவே வேறு வழி என்று திருமாலும் சம்மதித்தாராம். திருமாலே, நீங்கள் உங்களது வில்லான சார்கத்தை இப்போரில் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதில் விஸ்வகர்மா ஒரு வில்லை தயாரித்து தருவார், அதையே நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றாராம் இந்திரன். ஏன்னா ருத்ரனுக்கு இந்திரன் தான் வில்லெல்லாம் தயாரித்து கொடுத்துருக்கிறதுனால இவருக்கு அதே மாதிரி சொன்னாராம். திருமாலை எதிர்த்து போர் புரியும் மனமில்லாத ருத்ரனும் ருத்ரனை எதிர்த்து போர் புரிய மனமில்லாத திருமாலும் போர்க்களத்துக்கு வந்தார்கள். ருத்ரன் வந்தார்களாம். ருத்திரன் தனது வில்லை தூக்கி பிடித்து அதில் அம்பை பூட்டினாராம். இந்த யுத்தம் எப்படியாவது நடைபெறாமல் நின்று போக வேண்டுமென மனதார எண்ணினாராம் ருத்ரன். விஸ்வகர்மா தந்த வில்லை தன் கையில் எடுத்த திருமால் நானேற்றி, நான் அந்த இதை பிடிச்சி இப்படி இழுத்தாராம். இழுக்கிறப்ப அந்த நாணை இழுத்தாராம். அந்த நாணிலிருந்து எழுப்பிய டங்கார ஒளியால் ருத்ரன் கையில் இருந்த வில் முறிந்து விட்டதாம். திருமால் வெற்றி பெற்றாராம் என தேவர்கள் தீர்ப்பளித்தார்கள். நல்ல வேளை போர் நடைபெறாமல் நின்று போனது என ருத்ரன் மனமகிழ்ந்தாராம். அந்த போரில் ருத்ரன் கையில் இருந்த வில்தான் பின்னாளில் ஜனகனிடம் வந்து சேர்ந்ததாம். அந்த வில்லை முறித்து ராமன் சீதையை மணம் புரிந்தார் என்பதுதான் வரலாறு. இவ்வாறு ருத்திரன், பிரம்மன், இந்திரன் போன்ற அனைத்து தேவர்களையும் வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவராக திருமால் விளங்குவதால் அவர் ஜேதா என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 150வது திருநாமம் ஜேதாக என்றால் அனைவரையும் வெல்லுபவன் என்று பொருள். ஜேத்ரையே நமக என்று தினமும் சொல்லி வரும் பக்தர்கள் தங்கள் வாழ்வில் மேற்கொள்ளும் எல்லா செயல்களிலும் வெற்றி பெறும்படி திருமால் அருள் புரிவார். எப்படி பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கதையும் பெருமை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துங்களா, சான்ஸே இல்லை. அதாவது எப்போதுமே பார்த்தாங்கன்னா திருமால் பெரியவரா சிவன் பெரியவரா அப்படின்றது மக்கள்லாம் அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, அவங்களுக்குள்ளேயே அவங்க எல்லாம் ஒத்துமையாக அழகாக இருந்திருக்கிறாங்க. நமக்கு என்ன, தேவர்களும் தேவர்களுக்கே சிறந்தவராக நம்மளுடைய எம்பெருமானும் நம்மளுடைய ருத்ரனும் இருக்கும்போது நம்ம தான் சிவன் பெருசாக திருமால் பெருசாக, அவர் பெருசாக இவர் பெருசாக, இவர் தான் முன்னால் வந்தார், அவருக்கு நிகர் இவர் இல்லை, இவருக்கு நிகர் அவர் இல்லைன்னு மனுஷங்கள்லாம் எல்லோரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை பொறுத்தவரையும் இறைநிலைன்றது ஒன்று தான். அதில் வந்து நம்மளை சின்ன சின்ன கால் தூசிகள், அனைத்து தேவர்களுக்கு முன்னால் இறைநிலைக்கு சமமான ஒரு குட்டி தூசி. அந்த தூசினால தான் நம்ம இவ்வளோ சாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது யாரால்? நம் தெய்வத்தால். தெய்வம் யார்? இறைநிலை. அந்த இறைநிலையால் நான் இவ்வளவும் சாதிச்சிட்டேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. இறைநிலை என்பது கடவுளுடைய சக்தி என்பது யாருக்கும் ஈஸியாக கிடைத்து விடாதம்மா. எப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாட்டுக்கே ஒரு காலையில் எந்திரிச்சு காலையில் அவ்வளோ வேலை செஞ்சு 1 மணிக்கு முடித்து நம்ம சாப்பிட்றோமோ, அதோட இது பெரிய விஷயம். இறைநிலை அடைவதோ அல்லது நம்ம இறைவனை அடைவதோ பெரிய விஷயம் அம்மா. அதற்கு நாம் ஒரு நாளைக்கு 5 நிமிடம் 10 நிமிடம் முயற்சி செய்தால்தான் நாம் அதையும் அடைய முடியும். புரியுதா? வாழ்க வளமுடன்டா கண்ணா. ஹரே கிருஷ்ணா.